நம்ம பக்தி சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் செமிஃபைனல் ரொம்ப பிரம்மாண்டமா நடக்குது. இதுல நம்ம Super Singer போட்டியாளர்கள் எல்லாருமே அவங்களுக்கு பிடிச்சமான பக்தி பாடல்களை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி சாமையா தெறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில நம்ம பக்தி சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் எப்படியாவது ஒரு நாள் Super Singer மேடையில ஏறணுன்றதுக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டு ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவனம் இருக்க திறமையான போட்டியாளர் தான் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான அலேனா. அவங்க இந்த வாரம் நடந்த செமிஃபைனல் ரவுண்ட்ல யாமினியோட சேர்ந்து பிரசாந்தருடைய வைகாசி பிறந்தாச்சி படத்துல தேனிசை தென்றல் தேவாவுடைய இசையில சித்ரா அம்மா மற்றும் மலேசியா வாசுதேவன் அவர்கள் பாடிய ஆத்தா உன் கோயிலில் என்ற ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால வேற லெவல்ல பாடி அசத்திருந்தாங்க. இதை பார்த்தா அங்கிருந்து நடுவர்கள் எல்லாருமே அவங்கள ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா புஷ்பவன Kuppusamy அவர்கள் சொல்லும் போது, எப்ப நீங்க வைகாசி பிறந்தாச்சி படத்துல இருக்க இவ்வளவு கஷ்டமான பாடலை இவ்வளவு சர்வசாதாரண சூப்பரா பாடினீங்களோ இதுல இருந்து உங்களுக்கு இசை கரியர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்றது ரொம்பவே அற்புதமா தெரியுதுன்னு சொல்லி வாழ்த்திருந்தாரு. அதை தொடர்ந்து பேசிய மகதி மற்றும் TL மகராஜன் அவர்கள் சொல்லும் போது, இந்த பாடலை கண்ணை மூடி கேட்கும்போது அப்படியே ஒரிஜினல் பாடல் கேட்கிற மாதிரியே இருந்தது. ரெண்டு பேருமே அவ்வளவு சூப்பரா பாடியிருந்தீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம பக்தி சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் தன்னால முடிஞ்ச முயற்சிகளை செஞ்சு இப்ப Super Singer மேடை வரைக்கும் வந்திருக்க அலினாவை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும், அவங்க இந்த வாரம் சித்ராமா பாடின ரொம்பவே கஷ்டமான ஒரு பாடலை எடுத்து அது எல்லாருமே ரொம்பவே பாராட்டுற அளவுக்கு சூப்பரா பாடி அசைந்ததை பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம பக்தி சூப்பர் சிங்கர்ல பாடுற ரொம்பவே திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.